நிரந்தர வேலையை கொடுங்க ஐயா. ஓசி பஸ்ஸெல்லாம் கேட்கவே கிடையாதுய்யா. மக்கள்கள் பெண்கள் யாருமே கேட்கல. பச்சை குழந்தைய சாப்பிட்டுச்சா என்ன தெரியல. அவங்களாம் இல்லைன்னா நம்ம நாரி போவோம் ஐயா. vanakkamda mapla, தேனியிலேருந்து இது முதலமைச்சர் ஐயாவுக்கு. ஐயா முதலமைச்சர் ஐயா, இன்ன வரைக்கும் நான் எதை பற்றி பேசுகிறேன்னா, இந்த என் சகோதரிகள், என் ஆத்தா எல்லாருமே வந்து இந்த குப்பை எல்லாம் ஏழை வீட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆ, அவங்கள நினச்சி பார்த்தீங்களா? இத்தனை நாள் உட்காந்து கண்ணீர் விட்டு அழுகிறது உங்கள் காதில் கேட்கலையா ஐயா? நான் ஒரு குடிமகனாக நான் சொல்கிறீங்கய்யா. அவங்களுக்கு வந்து கொரோனா டயத்துலங்கய்யா நான் கூட வெளியே வர முடியல, யாருமே வெளியே வர முடியல. ஆனால் குப்பை மூட்டு வீட்டிலேருந்து வெளியே வெளியே வந்து போட்டுட்டு போட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க கொரோனா டயத்தில். எல்லா பேர்களுக்கும் தெரியும், நம்ம கிராமத்துக்கு எங்களுக்கெல்லாம் தெரியும். அன்னைக்கு வெளியே வந்து அந்த குப்பையை சுத்தமாக இருக்கணும், அந்த சாக்கடை சுத்தமாக இருக்கணும்னு வெளியே வந்தவங்க இந்த என் சகோதரிகள் எல்லாருமே, என் தாய்க வெளியே வந்து நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம நம்மளுக்காண்டி இருக்க ஆளு பூரா நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கொரோனா டயத்தில் மூக்கில் மாஸ்க் கட்டி வெளியே வந்து வேலை பார்த்தவங்கள மறந்துட்டீங்களா ஐயா? அவங்க வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கியா, படிக்க வைக்கணும், கலெக்டர் ஆகணும், ஒரு இதாகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஐயா. நிரந்தர வேலையை கொடுங்க ஐயா. இந்த ஓசியில் அதாவது இதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஓசி பஸ்ஸெல்லாம் கேட்கவே கிடையாதுய்யா. மக்கள்கள் பெண்கள் யாருமே கேட்கல. நீங்கள் பெண்கள் இந்த ஓசி பஸ்ஸு கொடுங்கன்னு நீங்கள் பஸ்ஸு விட்டீங்கன்னா அந்த ஓசி இதெல்லாம் விட்டு அந்த ஓசியில் என்னென்ன கொடுக்குறீங்களோ அதை பூரா கேன்சல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இவங்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்கலாம் ஐயா. ஒரு முதலமைச்சர் நீங்கள் கொடுக்கலாம் ஐயா. ஆமாங்கய்யா. அவங்க பாவம்யா, அந்த குழந்தைய பாஞ்சு நாளாக உட்காந்துருக்குங்க. பச்சை குழந்தைய சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியல. இங்கே இருக்க கிராமத்துக்காரங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன், யார்ட்டே என் தாயை இப்படி அதில் ஒரு மனச்சாட்சி. எல்லா கட்சிக்காரங்களும் போனாங்க, நீங்கள் போய் பார்த்தீங்களா இங்கேயா? உங்கள் கட்சிக்காரங்க யாரும் போய் பார்த்தீங்களா? ஆதரவு கொடுத்தீங்களா? அந்த பிரியா மேடம், அந்த பிரியா மேடம் மேயர் அவங்க போய் பார்த்தாங்களா? ஏதோ ஆதரவுக்கு அப்படி இப்படின்ட்டு பேசிட்டு வர்றதா அர்த்தம்? அவங்களாம் இல்லைன்னா நம்ம நாரி போவோம்யா. சத்தியமாக சொல்கிறேன், நம்ம நாரி போவோம். அவங்களாம் இல்லைன்னா, என் தாய்கள் இல்லைன்னா, என் தெய்வங்கள் இல்லைன்னா நாரி போவோம். மன வேதனை இல்லை நம்ம பேசுகிறீங்கய்யா. என்னங்கய்யா ஒரு நிரந்தர வேலை கூட கொடுக்கறதுக்கு அப்புறம் எப்படி அவங்களுக்கே ஒன்றும் இல்லைன்னா எங்கள் மாதிரி ஏழைகளுக்கு என்ன பண்ண போகிறீங்க? கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவங்களே சுத்தம் பண்ணுறது ஒரு கடவுள் சமம்னு நினைக்கிறேன் நானா. இன்றைக்கெல்லாம் ஒரு தெருவுலையும் சரி வேலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் அந்த இடத்துல அப்படியே நாய் செத்து கிடக்கு, நாரி போய் அதை அள்ளுது ஒரு அம்மா. நாய் செத்து ரெண்டு நாளாக இருக்குது, வீசி போய் கிடக்கு, அதை அள்ளுது அந்த அம்மா, என் தாய்.
கண்ணீர் வருதுங்கய்யா. அந்த ஏழை குடும்பத்துக்கு வகுத்தில் அடிக்காதீங்கய்யா. சத்தியமாக என்னத்தையா கொண்டு போக போகிறோம்? நல்ல பேர்லேயே வாங்குவோம்யா. ஒரு தடவை தான் மனுஷனாக பிறக்கிறோம். இன்றைக்கி ஏன்டா மனுஷனாக பிறந்தோம் வருத்தமாக இருக்கியா? ஒரு ஒரு வீட்லேயே ஒரு பச்சை குழந்தைய படிக்க வைக்க முடியலைங்கய்யா. பாவம்யா அவங்களாம். ஓசியில் கொடுக்குறது எந்த கர்மமும் வேணாம்யா. மக்கள் கேட்கவே இல்லையா. நீங்கள் அந்த ஓசியாக கொடுங்க, அதை ஓசியாக கொடுங்கன்னு மக்கள் கேட்கவே இல்லையா. நீங்களாம் கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுக்குறதுனால தான் நாங்கள் வாங்குகிறோம். அது வேணாம்யா. இனிமேல் அதெல்லாம் கேன்சல் பண்ணி விட்டு இவங்களுக்கு அந்த இருக்க காசை காசு வாங்குங்க, டிக்கெட் வாங்குங்க, பஸ்ஸுக்கு டிக்கெட் வாங்குங்க. நாங்கள் எங்கள் பொண்டாட்டியோ எங்கள் குழந்தைகளோ டிக்கெட் எடுத்து போங்கம்மா அப்படின்னு நாங்களே பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து விட்றோம் பஸ்ஸுக்கு உழைச்சி. அந்த காசை வச்சு இவங்களுக்கு நிரந்தர வேலையை கொடுங்கய்யா. அதை செஞ்சிட்டிங்கனாலே போதும்யா, நீங்கள் கடவுளாயிருவீங்க. பாருங்கய்யா, பாவம்யா. கொரோனா டயத்தில் உழைச்ச கனவு இப்போ உழைக்கிறவங்க அவங்க தான் பாவமாக இருக்குது. யாருமே கேட்குறதுக்கு நாதி இல்லையா இன்னைக்கு. இந்த கடவுள் தான் காப்பாற்றணும் என் மக்களை. vanakkamda mapla, தேனியிலிருந்து.